ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ததிராணி திருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம். ஸ்ரீமத்ததங்கிரயுளம் பிரணமாமி மூர்த்தபூதம் சரஸ்ய மகதாவியபட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம். முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினைச் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள்.
தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதிகளிலே 39வது திருப்பதி, அதாவது திருநாங்கூரை சுற்றியுள்ள 10 திருப்பதிகளோடு இந்த சோழ நாட்டு திருப்பதிகளுடைய பயணம் நிறைவு பெறுகிறது. 39வது திவ்ய தேசம் திருவெள்ளக்குளம். அதே திருநாங்கூர் அண்ணன் கோயில் என்று கூப்பிடுவார்கள், அழைப்பார்கள். இங்கே இதற்கு முன்னால் ஸ்வேத புஷ்கரணி என்று இருக்கிறது. ஸ்வேதம் என்றால் வடமொழியிலே வெண்மை என்று அர்த்தம். ஆகிய வெண்மை நிறத்தில் அந்த புஷ்கரணி இருக்குமா. பிள்ளை பெருமாளையங்கார் பாடிய தலம் இது. குமுதவள்ளி நாச்சியார், அதாவது திருமங்கை ஆழ்வாருடைய பாரியாள் குமுதவள்ளி நாச்சியார் அவதாரம் பண்ண இடம் இதுதான். இந்த பெருமாள் திருவேங்கடமுடையானுக்கு அண்ணனாக கருதப்படுவதால் அண்ணன் கோயில் என்று வழங்கப்படுகிறது. இங்கே பெருமாளுடைய திருநாமம் கண்ணன் நாராயணன் சீனிவாசன் பேர். பெருமாள் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் பூவார் திருமகள் பத்மாவதி. அதனால தான் பெருமாளை அங்கே இப்போ அந்த திருவேங்கடமுடையான் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அண்ணனாக இவரை பாவித்திருக்கிறார்கள். விமானம் தத்வரிசை விமானம். தீர்த்தம் வெள்ளக்குள தீர்த்தம், அதாவது வெண்மை நிறமாக இருப்பதால் வெள்ளக்குள தீர்த்தம், அதான் ஸ்வேத புஷ்கரணி. இங்கே ருத்ரர்களுக்கும் ஸ்வேதராஜனுக்கும் பெருமாள் பிரத்யக்ஷம். திருமங்கை ஆழ்வார் 10 பாசனங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். மணவாள மாமுனிகளுக்கு பெருமாள் இந்த தலத்தில் காட்சி கொடுத்துருக்கார். இது திருநாங்கூர் தான். திருநாங்கூர்லேயே அதை சுற்றி, திருநாங்கூரை சுற்றி உள்ள இது ஒரு தலம் தான். இது 9வது தலம், திருநாங்கூரை சுற்றி உள்ள 9வது தலம். நம்ம பார்க்கக்கூடிய வகையில் சோழ நாட்டு திருப்பதியில் 39வது திருப்பதி. இப்பொழுது ஆழ்வார் எப்படி மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை அனுபவிப்போம். கண்ணார் கடல் போல் திருமேனி கரியாய் நன்னார் முனைவென்றி கொள் வார்மண்ணு நாங்கூர் தின்னார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் இடரை களையாயே. என்ன பெருமாளே அண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவார் அவரை.
கொந்தூர் துளவ மலர் கொண்டணிவானே நந்தாத பெரும் புகழ்வேதியர் நாங்கூர் செந்தாமரை நீர் திருவெள்ளக் குளத்துள் எந்தாய் அடியேன் இடரை களையாயே. குன்றால் குளிர்மாரி அடுத்தாந்தானை நன்றாய பெரும் புகழ்வேதியர் நங்கூர் சென்றார் வணங்கும் திருவெள்ளக் களத்துள் நின்றாய் நெடியாய் அடியேன் இடர் நீக்கே. காணார் கரிகொம்பது சித்த கழிலே நானா வகை நல்லவர் மன்னிய நாங்கூர் தேனார் பொழில்சூழ் திருவெள்ளக் குளத்துள் ஆனாய் அடியேனுக்கு அருள் புரியாயே. வேடார் திருவேங்கடம் மேய விளக்கே நாடார் புகழ்வேதியர் மன்னிய நாங்கூர் சேடார் பொழில்சூழ் திருவெள்ளக் குளத்தாய் பாடா வருவேன் வினையாயின ஆயிற்றே. கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய் நல்லார் பல வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வா திருவெள்ளக் குளத்துள்வானே எல்லா இடமும் கெடுமாதருள்வாயே. கோலால் ஆணிரை மாய்த்த எங்கோவலர் கோவே நாளாகிய வேதியர் மன்னிய நாங்கூர் சேலார் வயல்சூழ் திருவெள்ளக் குளத்துள் மாலே என என் வல்வினை தீர்த்தருளாயே. வாரா கமதாகி மண்ணை கிடந்தாய் நாராயணனே நல்வேதியர் நாங்கூர் சீரார் பொழில்சூழ் திருவெள்ளக் குளத்துள் ஆரா அமுதே அடியேனுக்கு அருளாயே. பூவார் திருமா புகழ் புல்லிய மார்பா நாவார் புகழ்வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக் குளத்துள்ளானே ஆவா அடியான் இவன் என்றருளாயே. நல் அவன் புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக் குளத்துள்ளானே கல்லின் மலி தோள் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. இவ்வாறு திருமங்கை ஆழ்வாரால் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட திருத்தலம் இது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியல்லாதே இறைவா நீதாராய் பறையேலோர் அம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் அம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலார் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.